அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவால் மக்களுக்கு எவ்வித நன்மையும் கிடையாது என்றும் அதற்காக அரசாங்கம் பெற்றுக்கொண்டுள்ள கடனை மீள செலுத்துவதற்காக ஏதோ ஒரு வழியில் மக்கள் வரியை செலுத்த வேண்டும் என்றும் சர்வஜன பலய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். சர்வஜன பலய கட்சியினால் நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர்,
அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக நூற்று அறுபத்து நான்கு பில்லியன் ரூபா செலவு செய்யப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக முதியோர் கொடுப்பனவு உள்ளிட்ட கொடுப்பனவுகளுக்காக அறுபத்து ஐந்து பில்லியன் வரையில் செலவிடப்படுகின்றது. இப்போதும் அஸ்வெசும கொடுப்பனவுக்காக வரி வருமானத்திற்கு மேலதிகமாக உலக வங்கியிடம் இருபத்தி ஐந்து வீதம் கடன் பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. இந்த அரசாங்கம் அரசியல் அஸ்வெசுமவை தொடர்கின்றது. உலக வங்கி சுற்றி வந்து கைவிட்டதே அது. இதேவேளை எவரும் மக்களுக்கு தமது பலத்தால் முன்னேறும் வேலை திட்டத்தை மக்களுக்காக முன்வைக்கப்படவில்லை. உலக வங்கியில் பெற்ற கடனுக்காக வட்டியை செலுத்தக்கூடிய வருமானத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பில் கூட வேலை திட்டத்தை முன்வைக்கவில்லை. இந்த நிவாரண முறையில் எவ்வித நன்மையும் கிடையாது. அந்த நிவாரணத்திற்கும் வரி அறவிடப்படும். அதாவது ஒவ்வொரு உணவுப் பொருட்களிலும் அதற்கான வரி அறவிடப்படும். இவ்வாறு அதனை செய்ய வேண்டுமா என்றார்.